ॐ आतो न इन्द्रक्षुमन्तम् चित्रम् ग्रावम् सङ्ग्रभाय महाहस्ते दक्षिणेन विद्माहि त्वा तु विकोर्मिन्तु।
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நம்மளுடைய டாக்டர் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். கால சூழ்நிலை மாறிட்டு இருக்க இந்த நேரத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் நம்மளுடைய டாக்டர்கிட்ட தீர்வு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளுடைய நேயர் அனைவருக்கும் நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நம்மளுடைய பனிக்காலத்திலிருந்து நம்ம இன்னும் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நம்ம கோடை காலத்தை எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கோடை காலம் நம்ம எப்படா போவோம்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ நம்முடைய கோசாலையில் சில நம்முடைய பிரார்த்தனைகளும் அதுமாதிரி கோமாதாவோட அருளாலும் நமக்கு வருண பகவான் கருணை கொடுத்தாரு. கருணை கொடுத்ததில் நம்மளுடைய அக்னி நட்சத்திரத்தில் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் இல்லையா? தப்பிச்சதுனால நம்மளுடைய இப்போ கொஞ்சம் சீதோஷ நிலை மாறி இருக்குது. சீதோஷ நிலை வந்து முன்னாடியே கொஞ்சம் மாறி வந்திருக்கு. அதை நம்ம எப்படியெல்லாம் பண்ணலாம் செய்யலாங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.
டாக்டர், இந்த கால மாற்ற சூழ்நிலையில் நமக்கு ஏற்படுற உடல் சோர்வு, உடல் சூடு, இதோடைய எப்படி நம்ம தற்காத்துக்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இந்த காலம் வந்து நம்ம முதுவேலின்னு சொல்கிறோம். இந்த முதுவேனில் எதனால் அப்படின்னா நம்முடைய வெயிலோட தாக்கம் அதிகமாகிறதுனால. வெயில் தாக்கம் அதிகமாகும்போது என்னென்னா நம்முடைய உடலுடைய இது வந்து என்னென்னா எல்லாமே மாற்றம் ஏற்படும். அதாவது நீர் சத்து வந்து நம்ம உடலை விட்டு அதிகமாக வெளியில் போகிறதுனால, நம்முடைய நீர் சத்து அதிகமாக வெளியில் போகிறதுனால நமக்கு என்னென்னா உடல் வந்து சோர்வு ஏற்படும். அப்போ அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நீர் சத்து உள்ள காய்கறிகள், அதுபோல் நீர் சத்து உள்ள பொருட்கள், அது மாதிரி ரொம்ப வெயிலில் அலையாமல் இருக்கிறது, அது போல் வாரம் வாரம் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இது மாதிரி நம்ம அந்த சூழ்நிலையை நம்ம பண்ணும்போது நம்மளுடைய அதிகமான உடல் சோர்வு நம்ம தவிர்த்துக்கலாம். உடல் சோர்வு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் உடலுடைய சோர்வு ஏற்பட ஆரம்பிக்கும் போது மனம் என்னன்னா கொஞ்சம் நம்ம எந்த வேலையுமே நம்மளை செய்யறதுக்கான இதை வந்து ரொம்ப குறைச்சிக்குவோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அதை நம்ம முன்னிருந்து நம்ம வந்து அதை எப்படிலாம் பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன அறிவை வச்சு நம்ம பண்ணனாலே நம்ம பெரிய இதுலேருந்து நம்மளால் காப்பாற்றிக்கலாம்.
நல்லது டாக்டர். உடல் சூடு, உடல் சோர்வு பற்றிலாம் சொன்னீங்க. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம தாகம் அதிகமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பித்தப்பை மற்றும் கல்லீரல், மண்ணீரல் இதில் இருக்கக்கூடிய அதில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படுறதுனால வரக்கூடிய தாகம் அதிகமான நம்ம வந்து அதாவது நம்ம இப்போ உள்ள வந்து சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதிகமாக தூங்குறது பார்த்தோம்னா உடல் சோர்வால் என்ன பண்ணால் அதிகமான தூக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது அதோடைய நம்ம அதோட இது மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களையும் நம்மளுடைய இதையும் நம்ம பண்ணிக்கும்போது நம்மளுடைய அதுலேருந்து இந்த தாகத்துலேருந்து தற்காத்துக்கலாம். நம்ம அதிகமாக என்னென்னா நெல்லிக்காய் ஜூஸு, அது போல் வந்து பூசணிக்காய் ஜூஸு, அது போல் பார்த்திங்கன்னா அருகம்பில்லு, அதுமாதிரி நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்மளுடைய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, காலையில் வந்து ஒரு கற்பமாக சொல்லியிருக்காங்க சித்தர்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து நம்ம வந்து இஞ்சி சாப்பிடணும். என்ன இஞ்சி, கடுக்காய் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு கற்ப மருந்துகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உடம்புல சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்ம உடல் சூடு அதிகமாக நம்ம அதிகமாகிறத குறைச்சாலே நமக்கு தாகங்கள்ங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். நீர் சத்து வெளியில் போக போக என்ன பண்ணுன்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே உப்பு. நம்ம உடல் வந்து என்ன பண்ணுதுன்னா உப்போட கட்டு. உடல் வந்து உப்பால் ஆனது. அப்போ அந்த உப்பால் ஆக ஆக என்ன நீர் கீழே இறங்க இறங்க என்ன பண்ணால் உப்பு அதிகமாக இருக்கும். அப்போ என்னென்னா அந்த ரத்தத்தோடைய இதால் சரியான முறையில் அதை வந்து சப்ஸ்டியூஷன் பண்ணிக்க முடியாது. அதனால் வரக்கூடியது அந்த தாகம். அதுக்கு நம்ம நீர் சத்து உள்ள காய்கறிகள், அதாவது இந்த சொரக்காய், பூசணிக்காய், இது போல் நீர் சத்து உள்ள காய்கறிகளை, அதே மாதிரி அந்த சீசனில் வரக்கூடிய பழங்கள், பழம் நிறையா சாப்பிட்டுக்கணும். பழங்கள் இந்த சீசனில் என்னென்ன வருதோ, மாம்பழம், நாவல் பழம், இது மாதிரி வரக்கூடிய பொருள்களை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு அந்த தாகத்திலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
டாக்டர், இந்த கால சூழ்நிலையில் பசி குறைவுங்கிறது நம்ம மக்களுக்கு நிறைய ஏற்படுது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்க.
இன்றைக்கி வந்து நான் அடுத்தது என்ன கேட்டிங்கன்னா, பசி குறைவுன்னு சொல்கிறீங்க. பசி குறைவு என்னன்னாக்கா குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக ஏற்படும். ஏன் அப்படின்னா பித்தம் அதிகமாக வியாபிக்கிறது. நம்ம வந்து பித்த பையில் இருக்கக்கூடிய அந்த பித்தம் வந்து தண்ணி சத்து கம்மியாக இருக்கனால என்னென்னா பித்தம் வந்து அந்த பிலிரூபின் பிலிவெளின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நிறமிகளோட இதை வந்து அதிகரிக்கும் போது அவன் என்னன்னாக்கா உள்ளக்கூடிய ரத்தத்தோடைய நாளங்கள் அந்த இதெல்லாம் வந்து சரியான முறையில் வந்து அந்த சர்க்குலேஷனை போக வைக்காது. அப்போ போக வைக்கலை அப்படின்னாக்கா பசி குறைவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது உடல் சோர்வு அதிகமாகிறதுனால செரிமான இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி இந்த நீர் சத்து உள்ள காய்கறிகள், நீர் சத்து உள்ளதை சாப்பிடும்போது நமக்கு என்னென்னா அதிகப்படியான இந்த பசி குறைவுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதுபோல் என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை அதிகமாக தூங்குறது, அதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் அதிகமாக இருக்கும். ஏன்னாக்கா அதிகமாக இருக்கும்போது நம்மளுடைய பசி குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
டாக்டர், இந்த கால சூழ்நிலையில் டைஃபாய்டு, மஞ்சக்காமாலை இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதாவது டைஃபாய்டு, மஞ்சக்காமலை இந்த வரக்கூடிய காலகட்டமானு கேட்குறீங்க. ஆமாம், கண்டிப்பாக வரக்கூடியது. டைஃபாய்டு அப்படிங்கிறது அது ஒரு வைரஸால், வைரல் ஃபீவரால் வரக்கூடியது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா காலையில் வரைக்கும் நல்லா இருப்பாங்க குழந்தைங்க, பெரியவங்க, காலையிலேருந்து நல்லா இருப்பாங்க. ஒரு 3 மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குளிர் ஜுரம் மாதிரி வந்துடும். தூக்கி தூக்கி போடும், மேலே தூக்கி தூக்கி போடும், குளிர் ஜுரம் வந்துடும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தோம்னா ரொம்ப காலையில நல்லா சிறப்பாக நல்லா சூப்பராக இருப்பாங்க. இந்த 3 மணி ஆகிடுச்சுன்னா இது மாதிரி விஷயங்கள் குளிரும், அதாவது அவங்களுக்கு குளிரும் நடுக்கமும் ரொம்ப ரொம்ப அவங்கள பாதிக்கும். டைஃபாய்டோட இது அதுதான் பெரிய முக்கிய காரணங்கள். அதுக்கு நம்ம சாதாரணமாக எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம்னா நிலவேம்பு கஷாயம் அது சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் முத்துன நம்ம வேம்பு மரம் இருக்கு இல்லையா, வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தை பட்டையை வந்து கஷாயம் எடுத்து நல்லா சாப்பிடும்போது அது நல்ல ஒரு பெரிய தீர்வாக இருக்கும்.
நல்ல அருமையான ஒரு தீர்வாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து சித்த மருந்துகள் அதெல்லாம் இருக்குது. பக்கத்தில் உள்ள சித்த மருத்துவர் இல்லை அதுக்குள்ள மருந்துகள் உள்ள டாக்டரையே பார்த்து நம்ம அது மூலமாக அதை சரி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ராட்சச ஒரு நோய் எதுன்னு கேட்டிங்கன்னா மஞ்சக்காமலை. ஏன்னா மஞ்சக்காமலை வந்து இன்றைக்கி பிறந்த குழந்தை வரைக்கும் இருக்குது, பெரியவங்கலேருந்து குழந்தை வரைக்கும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய அணுகுமுறை தான் காரணம். உடம்பை சரியாக பராமரிக்காமல் இருக்கிறது, சரியான உடம்பை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்காது, அதுபோல் கால சூழ்நிலை தகுந்த மாதிரி அதுக்கான உணவுகள் இருக்குது. அது என்னென்னா இப்போ உள்ள குழந்தைங்களை இப்போ அதிகமாக பாதிக்குது. ஏன்னா குழந்தைங்களை என்னன்னாக்கா நம்ம சொல்கிறத கேட்குமானா கேட்காது, அதுங்களுக்கு தெரியாது இதனால இது வருதுன்னு அதுக்கு தெரியாது. நம்ம தான் நம்மளோட உணவுகளை சரி பண்ணி நம்ம சரி பண்ணணும். அதுபோல் வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறது, அதுபோல் கூலிங்கை உடம்பு சூடை குறைக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம அதை கொடுக்கும்போது நம்ம அந்த மஞ்சக்காமலையிலேருந்து தப்பிக்கலாம். சாதாரணமாக கைவைத்தியமாக பண்ணும்போது நம்ம கீழநெல்லி இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே முன்பதிவில் சொல்லியிருக்கோம், கீழநெல்லியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அந்த கீழநெல்லியை நம்ம வந்து சாதாரணமாகவே சாப்பிடலாம். ஒவ்வொரு சீசனும் வரும்போது இப்போ அந்த ஒரு சீசன் வருதுனாக்கா நம்ம அந்த இப்போ எதுக்காக இறைவன் தந்திருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேப்பம்பூவு, வேப்பம் கொழுந்து இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்கான்னா ஒரு வியாதியை நம்ம வந்து அதை முன்னாடியே நம்ம சரி பண்ணிடலாம். அதுக்கு தான் நம்ம இயற்கை நமக்கு என்ன அப்படின்னா முன்னாடியே நமக்கு அதை கொடுத்துருது. இந்த வேப்பம்பூ ரசம்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துவோம். அது என்னென்னா பித்தம் அதிகரிக்காமல் இருக்கிறதுக்காக, நம்மளுடைய பித்தத்தை வந்து அதிகரிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த வேப்பம்பூ இருக்கும். அந்த வேப்பம்பூ நம்ம ஆல்ரெடி நம்ம சாப்பிட்டு இது பண்ணோம்னா பித்தத்தோடைய இது வந்து உபரி அதிகமாகாது. உபரி அதிகமாகாமல் இருந்தது அப்படின்னா நம்ம டைஃபாய்டும் சரி, மஞ்சக்காமலையும் சரி, பித்தத்தால் வரக்கூடிய எந்த நோய்களுமே நமக்கு வராது. அது இந்த காற்று காலம் மழை காலம் ரெண்டுத்துக்குமே சரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா இந்த மருந்துகள். அந்த மருந்து நம்ம வந்து நம்ம பயன்படுத்தி இது பண்ணோம்னா நிறைய இருக்குது. அதுபோல் மேலும் அதுக்கான மருந்துகள் ஏதாவது வேணுனாக்கா நம்முடைய நம்பர் அது கீழே கொடுத்துருக்கோம். அதில் நம்ம ஃபோன் பண்ணி அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்திற்கு நம்ம எப்படியெல்லாம் வந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கும் நம்முடைய உணவு முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் நம்முடைய பண்டிகைகள், நம்ம ஒவ்வொரு சீசன்லையும் கூடிய பண்டிகைகள், அதுபோல் வந்து ஊருடைய திருவிழாக்கள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதில் வந்து முக்கியத்துவம் பெறுது. நம்ம வந்து இப்போ வந்து நம்மளது வந்து சித்திரை மாதத்துல நம்ம ஆனி வைகாசி இது மாதிரி பதில் நம்ம வந்து வேப்பிலை அதிகமாக பயன்படுத்துவாங்க. வேப்பிலை அதிகமாக பயன்படுத்தும் போது என்னென்னா அந்த வைரஸ் சொல்லக்கூடிய அந்த வைரஸ் எல்லாம் அந்த வேப்பிலைக்கு அது சுத்தமாக இதாகிடும். அப்போ அது மாதிரி இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நிறைய விஷயங்கள் நம்மளுடைய இந்த வேப்ப மரங்கள், வேம்புகள் அதோட நம்மளுடைய ரொம்ப ரொம்ப ஒன்றிணைஞ்சு போயிருக்கு. இப்போ இதில் வந்து என்னென்னா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா இந்த வயசானவங்க, அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து உங்களுக்கு இந்த பித்தப்பையில் கல் வருது, அதிகமான பித்தப்பையில் கல் வருது. என்னென்னா சரியான உணவு முறைகள் சரியான இது பயன்படுத்துறதில்ல, சரியான உணவு பழக்க வழக்கங்களை பயன்படுத்துறதில்ல. அதுபோல் தேவையில்லாத உணவுப் பொருட்களை எடுக்கும்போது அது என்னன்னாக்கா கொழுப்பு அதிகமாகி போய் பித்தப்பை கற்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பித்தப்பையில் நம்ம போய் அந்த கல் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஒரு அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி ஏற்படுது. இந்த பித்தப்பை கல்லெல்லாம் அகற்றுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு நம்மகிட்ட நம்ம நிறையா மருந்துகள் எல்லாமே இருக்குது.
சார், இப்போது பித்தப்பை கல்லை பற்றி சொன்னீங்க, அதால் வர பிரச்சனைகளை பற்றியும் தீர்வுகளை பற்றியும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
கல்லுங்கிறது வந்து பெரும்பாலும் வந்து வயசானவங்க, கொஞ்சம் அதிகமாக உள்ளவங்களை ரொம்ப அதை பாதிக்குது. ஏன்னா அவங்களுடைய செரிமான பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். பெரும்பாலும் என்னென்னா செரிமானம் எதுவுமே சாப்பிட்டா செரிக்காது, ஈஸியாக ஜீரணமாகாது, வாந்தி வர மாதிரியான சூழ்நிலை வரும், மயக்கம் வர மாதிரி வரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வரும். நம்ம சாதாரண உணவு முறைகளை நம்ம சரி பண்ணிக்கணும். அதுபோல் பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய மருந்துகள் நம்ம சித்த வைத்தியத்தில் நிறைய அருமையான மருந்துகள் எல்லாம் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி இது பண்ணோம் அப்படின்னு கேட்டாக்கா நம்முடைய அந்த பித்தப்பை கல்லிலிருந்து நம்ம பெருசாக தப்பிச்சிக்கலாம். எல்லா உறுப்புமே நமக்கு எது கொடுத்துருக்காங்க இறைவன்னா, நம்முடைய ஒவ்வொரு உறுப்புமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய பீஸ் கேரியர்னு சொல்லக்கூடிய இப்போ உள்ள அந்த பிரேக்கர்னு சொல்லக்கூடிய இது இருக்கு இல்லையா, அதில் ஒரு சின்ன சர்க்கியூட்டில் ஒரு பிரச்சனை வந்தாலும் அது பெரிய நமக்கு பெரிய ஒரு அந்த சர்க்கியூட்லேயே பெரிய பிரச்சனை கொடுக்கும். அதுபோல் தான் நம்ம இறைவன் நம்முடைய இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் நம்ம பித்தப்பை அந்த ஒரு பையை வந்து ஈஸியாக அகற்றிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ரூட்டே போகுது. அதில் ஒரு பெரிய ஒரு வேறு இதாக மாதிரி அந்த பித்தப்பையோட ரூட்டு நம்ம உடம்புல போகுது. அதாவது அது நம்ம வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா அக்குபஞ்சரில் அது ஒரு பெருசாக அதை சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானதாக இருக்குது அந்த பித்தப்பை இது. அது நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து அந்த பித்தப்பையில் கல்கள் எதுவும் உருவாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சின்ன சின்ன உணவு முறைகளை ஃபாலோ பண்ணாலும், அதுபோல் உடற்பயிற்சிகளை நம்ம ஃபாலோ பண்ணாலும் நம்ம அந்த பித்தப்பை கல் உருவாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம தடுத்துக்கலாம். கால மாற்றத்தில் நம்ம இவ்வளோ வியாதிகளை பற்றி பார்த்தோம். அதுக்கு எப்படிலாம் நம்ம தீர்வு காணலாம், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாங்கிறத நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பித்தம் வந்து அதிகமாகிறது. பித்தனாலே எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆளுங்களுக்கு எல்லாமே அதிகமாக தெரியும். ஏன்னா பித்தத்துடைய இது வந்து ரொம்ப ரொம்ப அவங்கள பாதிக்கும். உடம்பு கை கால் எரியிறது, தலைவலி வர்றது, உடல் சோர்வு ஏற்படுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது எல்லாமே காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பித்தம் அதிகமாகிறது தான். அந்த பித்தம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே முன்பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். எப்போ பார்த்தாலும் எண்ணெய் தேய்ச்சி குளி, சார் கூட நம்மளுடைய குருபிரசாத் கூட சொல்லுவார், எப்போ என்ன டாக்டர் எப்போ பார்த்தாலும் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிம்பார். அதுதான் இதுக்கு ஒரு தீர்வு. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது நம்மளுடைய உடம்புல வந்து ஆசிட் பேஸ் டைட்ரேஷனுங்கிறது நடக்கும். பெரும்பாலும் என்னென்னா ஆசிட் பேஸ்டு டைட்ரேஷன் நடக்கும். நடக்கும்போது நம்மளுடைய பித்தம் வந்து உபரியாகாமல் நம்ம தடுக்கப்படுகிறது. அந்த பித்தம் உபரி ஆகாமல் இருந்து அப்படின்னாக்கா நமக்கு பெரும்பாலான இந்த வரக்கூடிய மழைக்காலங்களாக சரி, காற்று காலங்களில் இருக்கக்கூடிய வரக்கூடிய நோய்கள் எல்லாமே தவிர்க்கப்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூடு இல்லாமல் எதுவுமே வராது. எல்லாத்துக்குமே வந்து சூடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அந்த சூடு இருக்கிறதுனால தான் என்னன்னாக்கா வியாதியே நமக்கு ஆரம்பமாகுது. அப்போ அந்த வியாதியை வரத்துக்கு இந்த சூடை நம்ம குறைச்சிட்டாலே அதுலேருந்து எதுவுமே வராது. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது தான். இப்போ சாதாரணமாக இப்போ போர்லேருந்து வரக்கூடிய தண்ணியில் எந்த கிருமிகளோ எந்த குற்றங்களும் இருக்காது. அதே பார்த்தீங்கன்னா நம்ம டேங்கில் இருக்கக்கூடிய தண்ணியில் வரும். ஏன்னாக்கா இது பூமியிலேருந்து வர்றது. ஏன்னா அதுக்கு வந்து நம்மளுடைய சன்லைட் வந்து மீடியா கிடையாது. ஆனால் அது டேங்கில் இருக்கக்கூடிய தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா சன்லைட் படும். இப்போ படும்போது அதுக்கு ஒரு மீடியாவாக இருக்கும்போது அதில் தான் நமக்கு வைரல், பாக்டீரியா எல்லாமே க்ரோத் ஆகுது. அதுபோல் தான் நம்ம உடலும். உடம்புல உள்ள சூடு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய உங்களுக்கு வியாதிங்கிறது அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுறது. அதாவது வைரல் சம்மந்தமான இது, பாக்டீரியா சம்மந்தமானது. நம்ம இன்றைக்கி பேசின எல்லாமே உடற்சோர்வாக இருக்கட்டும், மனச்சோர்வாக இருக்கட்டும், மற்ற உடல் பசி குறைவாக இருக்கட்டும், மனம் சம்மந்தப்பட்ட வியாதிகளாக இருக்கட்டும், எல்லாமே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பித்தம் தான். அந்த பித்தத்தை குளிக்கணும் அப்படின்னாக்கா நம்ம எண்ணெய் தேய்ச்சி வாரம் வாரம் குளிக்கணும். அது யார்ட்டையும் நம்மகிட்ட இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அலோபதி டாக்டர் என்ன சொல்கிறாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்காத, எண்ணெய் தேய்ச்சி இது பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே நம்ம பெரும்பாலான இந்த வரக்கூடிய நோய்கள்லேருந்து நம்மளே தற்காத்துக்கலாம். ஏன்னா பித்தம் உபரி ஆக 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 மழைக்காலமும் சரி காற்று காலத்துலேயும் வியாதிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகும்.
டாக்டர், நிறைய கேள்விகளில் இடையில நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. திரும்ப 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 அது சொல்கிறதுக்கு என்ன காரணம்?
இப்போ பார்த்தோம் அப்படின்னா இளைஞர்கள் அதிகமாக பெரியவங்க சொல்கிறத கேட்குறதே இல்லை. பெரியவங்க சொல்கிறத கேட்டாலே அவங்களுக்கு பாதி வியாதி வராது, பாதி வியாதி வராது, அவங்களுடைய துன்பமும் அதிகமாக வராது. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தாக்கள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா காலையில் கோமணத்தை கட்டிக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அதை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது அவங்களுக்கு நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா 30 வயசு 35 வயசுலலாம் பார்த்தா பக்கவாதம் நிறையா வருது. பக்கவாதம், அதுபோல் பார்த்தீங்கன்னா நரம்பு பிரச்சனைகள், இடுப்பு எலும்பு பிரச்சனை, இது மாதிரிலாம் வருது. அப்போ இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது அவர்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பக்கவாதம் தான் நிறையா தவிர்க்கப்படுது. ஏன் அந்த பக்கவாதம் வருதுன்னா அதிகமாக பித்தம் உபரி ஆகிறது, சரியான செல்லு நோண்டிக்கிட்டு சரியான நேரத்தில் தூங்குறது கிடையாது, சரியான உணவுகளை எடுத்துக்கிறது கிடையாது, சரியான முறையில் நம்ம அவங்க உடம்பை பராமரித்துக் கொள்வது கிடையாது. அப்போ இது மாதிரிலாம் நடக்கும்போது அவங்களுக்கு அதிகப்படியான பித்தம் நமக்கு அந்த உபரி ஆகுது. அது எது இந்த மாதிரி நேரத்தில் தான் பார்த்தோம்னா சாதாரண நல்லா போய்கிட்டே இருப்பார். பார்த்தா காலைல சொல்லுவாங்க கையை காலை இழுத்துருச்சு, கை விழுந்துருச்சு, கால் விழுந்துருச்சு, கால் வேலை செய்யலை, கையில் வேலை செய்யலைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா பித்தம் உபரி ஆகிறது தான். அப்போ இந்த பித்தம் உபரி ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்தம் உபரியாக உபரியாக ரத்தத்துடைய நாளங்கள், ரத்தம் போகக்கூடிய நாளங்களுடைய இதில் வந்து அதோடைய பித்தம் அதிகமாகறதுனால அதோடைய இது வந்து ரொம்ப அந்த போகக்கூடிய சுற்றோட்டங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும், போகக்கூடிய சர்க்குலேஷனுங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ குறைவு ஏற்படும் போது என்னன்னாக்கா மூளைக்கு அந்த அளவுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டங்கள் அதெல்லாம் போக முடியாது. போக முடியல அப்படின்னு பார்த்தாக்கா அங்கே உடையக்கூடிய நரம்புகள், நம்முடைய முடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் அங்கே இருக்கும். அப்போ அதில் இருக்கக்கூடிய வெடிப்பு ஏற்படுது. வெடிப்பு ஏற்படும் போது கிட்டத்தட்ட மூளை நிறைய வேலைகள் செய்யுது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நிறைய வேலை செய்யுது. ரெண்டு, ஒன்று அனிச்சை செயல், இன்னொன்று வந்து அது மாதிரி ரெண்டு தனிச்சை செயல், அனிச்சை செயல், ரெண்டு வேலை செய்கிறது. அதுபோல் சில விஷயங்களில் வந்து அந்த இது தவிர்க்கப்படுது. அப்போ நம்ம வந்து என்னன்னாக்கா இந்த பித்தம் உபரினால் வரக்கூடியதான் இது. பித்தம் உபரி ஆகி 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 என்ன ஆகுதுனாக்கா நிறைய பேருடைய இன்றைக்கி சின்ன வயசு எல்லாமே பார்த்தா ரொம்ப நான் நிறைய இடத்துல இப்போ பார்க்குற கேஸ் எல்லாமே அதுதான்.
அதிகப்படியான கேஸ் பார்க்குறோம் அப்படின்னாக்கா கை கால் இழுத்து போகிறது, கை கால் செயல் இழந்து போகிறது, இது மாதிரி விஷயங்கள் தான். அப்போ இது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பித்தம் அதிகமாகி வரக்கூடிய நோய்கள் தான். அது எதுதான் இந்த மாதிரியான காலகட்டத்தில் அது ஒரு பெரிய வியாதின்னு சொல்லணும்னாக்கா இது ஒரு பெரிய வியாதியாக நம்ம சொல்லலாம், இந்த பக்கவாதம்னு சொல்கிறது. அதுபோல் அதுக்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற போது அங்கே இருக்கக்கூடிய சூடு தணிக்கப்படுது. சூடு தணிக்கப்படும் போது அவங்களுக்கு அந்த பக்கவாதங்கிறது ரொம்ப ரொம்ப தவிர்க்கப்படலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா பக்கவாதம் வந்தவங்களுக்கு சாதாரணமாக நம்ம எண்ணெய் தேய்ச்சி அதுக்கான சில வர்ம தைலங்கள் இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதுக்கு போய் என்ன தீர்வுன்னே தெரியல. அதெல்லாம் போய் சில டாக்டர்கிட்ட போய் இது பண்ணிவிட்டு மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் நிறைய கேஸ் அதில் எல்லாமே பார்த்துருக்கோம். பக்கவாதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேஸ் நாங்கள் அதில் பார்த்துருக்கோம். நாங்கள் கொடுக்குறது ஃபுல்லாக என்னென்னாக்கா எண்ணெய் தான். உள்ளே வந்து மருந்து ரெண்டாவது பட்சம் தான். உள்ளே எண்ணெய் வெளியில் எண்ணெய் போட்டு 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 அவங்க டெய்லி பிரயோகம் பண்ண பண்ண அந்த நரம்புகள் இதெல்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இது மாதிரியான இது அதிகமாக வரக்கூடிய வியாதிகள் இதெல்லாம் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்ம இதை தீர்த்துக்கலாம்.
நன்றி டாக்டர், நன்றி நன்றி. அருமையாக நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இதில் நானே நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன். இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக கேட்டு ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புவோம். நேர்களே, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய GO RAKSHNA SAMITHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா.
विठ्ठल भजो हरि विठ्ठल भजो, विठ्ठल भजो हरि विठ्ठल भजो. विठ्ठल भजो हरि विठ्ठल भजो, विठ्ठल भजो हरि विठ्ठल भजो. गोविंद गोपाल विठ्ठल भजो.